Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ, அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். யாக்கோபு லாபானை நோக்கி, நான் என் ஸ்தானத்திற்கும் என் தேசத்திற்கும் போக என்னை அனுப்பிவிடும் என்று சொல்கிறார். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் காலத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானத்தில் இருக்க வேண்டும் என்று மோசே மூலமாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்கிறார். தேவனுடைய ஆலயம் அதன் ஸ்தானத்தில் கட்டப்பட வேண்டும் என்று எஸ்றாவும், தேவரீர் வாசம் பண்ணத்தக்க வீடும் நீர் என்றைக்கும் தங்கத்தக்க நிலைமான ஸ்தலமுமாகிய ஆலயத்தை உமக்கு கட்டினேன் என்று சாலமோன் ராஜாவும் சொல்கிறார்கள். இப்படி கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் அவரவருக்கு என்று ஒரு ஸ்தானமும் ஸ்தலமும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. கணவன், மனைவி, பிள்ளைகள், அண்ணன், தம்பி, தாய், தந்தை என ஒவ்வொருவருக்கும் ஒரு ஸ்தானத்தை கடவுள் நமக்கு கொடுத்து ஸ்தலத்தையும் கொடுத்திருக்கிறார். இந்த ஸ்தானத்தில் இருந்து பிரிந்து போகும்போது, அதாவது அந்தந்த உறவிலிருந்து விலகி செல்லும் போது, தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ, அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான் என்று தாவீது ராஜா சொல்கிறார். ஆம், கூடு இல்லாத குருவி போல நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல உறவு, சமாதானம், சந்தோஷம் இவற்றை இழந்து நாம் அலைய வேண்டாம். எனவே கடவுள் நமக்கு கிருபையாக கொடுத்த ஸ்தானத்தையும் ஸ்தலத்தையும் உறவையும் தக்க வைக்க கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளையிட்ட உறவில், அதாவது கணவன், மனைவி, பிள்ளைகள், சகோதரன், சகோதரி என்ற உறவின் ஸ்தானத்தில் கோபதாபங்களை எல்லாம் அகற்றி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து குறைகளை எண்ணாது தன் தன் ஸ்தானத்திலும் ஸ்தலத்திலும் தேவ கிருபையால் சுகமாய் வாழ்ந்து ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் இந்த உலகத்தில் எங்களை உண்டாக்கிய போது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஸ்தானத்தை ஸ்தலத்தை நியமித்திருக்கிறீர் என்பதை நாங்கள் நன்கு அறிந்து உம்முடைய கட்டளைகளின்படி நீர் எங்களுக்கு கொடுத்த ஸ்தானத்தை, உறவை, தகப்பன், தாய், தந்தை, கணவன், மனைவி, பிள்ளைகள் என்ற ஸ்தானத்தை உணர்ந்து பொறுமையோடு, சகிப்புத்தன்மையோடு, சமாதானத்தோடு, ஆசீர்வாதத்தோடு வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூடவே இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.